நமஸ்காரம் பிரியர்களே, இன்றைய வீடியோவில் நாம் கும்பம் ராசிக்காரர்களுக்கான மிக முக்கியமான சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை பற்றி விரிவாக பேசப் போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி கும்பம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் சனி இரண்டாவது வீட்டில் நுழையும் போது அது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த இரண்டு ஐந்து ஆண்டுகள் உங்கள் குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், பிள்ளைகள், பயணம் போன்ற அனைத்து துறைகளிலும் பல திருப்பங்களை ஏற்படுத்தும். கும்பம் ராசிக்காரர்கள் பொறுமையானவர்கள், நம்பிக்கை உள்ளவர்கள் மற்றும் மிகுந்த உணர்ச்சி வசப்படுபவர்கள். இந்த குணங்கள் இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு உதவும். இப்போது ஒவ்வொரு தலைப்பையும் விரிவாக பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களே, சனி இரண்டாவது வீட்டில் நுழையும் போது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சில சவால்கள் வரலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே புரிதல் குறைந்து சிறிய சண்டைகள் ஏற்படலாம். ஆனால் இது ஒரு தற்காலிக நிலை மட்டுமே. உங்கள் பொறுமையான குணம் இந்த சிக்கல்களை தீர்க்க உதவும். குடும்பத்தில் மூத்தவர்களின் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். சனி உங்களை குடும்ப பொறுப்புகளை அதிகரிக்க தூண்டும். ஆனால் இது உங்கள் வாழ்க்கையை மேலும் பலப்படுத்தும். தொழில் மற்றும் வேலைத்துறையில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு கடினமான உழைப்பை தேவைப்படுத்தும். ஆனால் இந்த உழைப்பு வீண் போகாது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை காலகட்டத்தில் உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அவற்றை பயன்படுத்த நீங்கள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். சனி உங்களை மெதுவாக ஆனால் உறுதியாக முன்னேற வைக்கும். வேலைத்துறையில் மேலதிக பொறுப்புகள் வரலாம். ஆனால் இது உங்கள் திறமையை மேம்படுத்தும். நிதித்துறையில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிதமான முன்னேற்றத்தை தரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் பணத்தை மிகுந்த கவனத்துடன் நிர்வகிக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். சனி உங்களை நிதி ரீதியாக பாதுகாப்பான வழிகளில் செலவழிக்கத் தூண்டும். முதலீடுகள் செய்யும் முன் நன்கு ஆராய்ந்து முடிவு எடுக்கவும். ஆரோக்கியத்துறையில் சனி உங்களை உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளத் தூண்டும். சிறிய உடல் பிரச்சினைகள் ஏற்படலாம். ஆனால் அவை தீவிரமானவை அல்ல. வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் சத்தான உணவு உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். மன அழுத்தத்தை தவிர்த்து நேர்மறையான சிந்தனைகளைக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் தொடர்பான விஷயங்களில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரும். உங்கள் பிள்ளைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். பிள்ளைகளுடன் நேரத்தை அதிகம் செலவிடுங்கள். அவர்களின் திறமைகளை வளர்த்தெடுங்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய திட்டங்களை வகுக்கலாம். பயணத்துறையில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு பல புதிய அனுபவங்களை தரும். ஆனால் பயணங்களை திட்டமிடும் முன் நன்கு தயாராகுங்கள். திடீர் பயணங்களை தவிர்த்து முன்கூட்டியே திட்டமிடுங்கள். இந்த காலகட்டத்தில் பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும். கும்பம் ராசிக்காரர்களே, சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழு வரை உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த காலகட்டத்தில் பொறுமையாகவும் உறுதியாகவும் இருங்கள். சனி உங்களை உங்கள் இலக்குகளை அடைய உதவும். ஆனால் அதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், பிள்ளைகள் மற்றும் பயணம் போன்ற அனைத்து துறைகளிலும் நீங்கள் முன்னேறுவீர்கள். நம்பிக்கையை விடாதீர்கள், ஏனெனில் சனி உங்கள் வாழ்க்கையை மேலும் பலப்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். கும்பம் ராசிக்காரர்களுக்கான மேலும் அப்டேட்டுகளுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.